வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு சராசரியில் ரெண்டாவது கிளாஸ் வந்தாச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2015 குரூப் 2 எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்னன்னா 4 மதிப்புகளோட சராசரி 20. ஒரு எண் 4 மதிப்புகளோட கூட்டி பின்பு அதோட சராசரி 22ஆ மாறுது அப்படின்னா நான் என்ன என்ன கூட்டினேன் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரி, இது எங்கே இருக்குது புக்கில் அப்படின்னு கேட்டால் 9th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே பாருங்கள், 6 தரவுகளோட சராசரி 45. ஒவ்வொரு தரவோட 4 கூட்டினா இப்போ கிடைக்கக்கூடிய சராசரி என்ன அப்படின்னு 9th new புக்லையும் கேட்டிருக்காங்க. 2021 TNPSC எக்ஸாம்லேயும் கேட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இது கூட்டல் மட்டும் கிடையாதுங்க, இது பேஸ் பண்ணி கழித்தலும் கொடுத்துருக்காங்க. அதாவது 10 தரவோட சராசரி 48, ஒவ்வொரு தரவோட 7 கழிச்சா அப்போ புதிய சராசரி என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருக்குனா என்ன, வகுத்தா என்ன அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே 9th new புக்கில் இருக்குது. கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்கில் ஒரு வித்தியாசமான கேள்வி எக்ஸ் இசட்லாம் வச்சு கேட்டிருக்காங்க. கம்பல்சரி கேட்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புக் பேக்லேயும் இருக்குது, ப்ளஸ் இதே மாடலில் 2025 Group 2 எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்றைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, சரி வாங்க, முதல்ல கொஷினை நீங்கள் உள் வாங்கிக்கணும். கொஷினை உள் வாங்கினா மட்டும்தான் இது வந்து ரொம்ப எளிமையாக போட முடியும். என்ன சொல்கிறாங்க? முதல் கொஷின் பாருங்கள். ஆல்ரெடி 7 கொஷின் முதல் டைப்பில் எடுத்தாச்சு. ஓகேவா? ரைட்டு. 6 தரவுகளோட சராசரி, அதாவது 6 பேரோட சராசரி 45 அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தரவா கூடயும் ஒவ்வொரு நபரா கூடயும் 4ன்ற நம்பரை கூட்டுறாங்க. அப்படி கூட்டினா அதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு சராசரி கிடைக்கும்ல, அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, 6 பேர் இருக்காங்க, 6 பேருக்கு ஸ்வீட் வைக்கிறாங்க. சராசரியாக மொத்தம் 45 ஸ்வீட் வந்து தேவைப்படுது. எதுக்கு? 6 பேருக்கு ஸ்வீட் வைக்க. சரியா? இப்போ என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் 4 ஸ்வீட்டு எக்ஸ்ட்ரா கூடுதலாக, சரிங்களா, கூடுதலாக நான் கொடுக்குறேன். அப்படி கொடுத்தா சராசரி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ 6 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் என்ன பண்ண போகிறேன், 4ன்ற நம்பரை கூட்ட போகிறேன். சரியா? 6 பேரோட சராசரி என்ன சொல்லியிருக்காங்க, 45ன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இப்போ புது சராசரி என்ன? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இந்த மாதிரி 6 பேருக்கு 4 வந்து ஒவ்வொருத்தருக்கும் 4 வந்து கூட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி மீனிங்கில் வந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை நான் கூட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எந்த எண்ணை கூட்ட சொல்கிறாங்களோ அதை டைரெக்டாக சராசரியாக கூட கூட்டிடுங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ 45 கூட 4 கூட்டினா 49ன்னு வரும். அவ்வளோதான் Answer, முடிஞ்சு போச்சு. பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஆனால் அதை நல்லா உள்வாங்கிக்கணும். என்னென்னா இப்போ மொத்தம் எத்தனை பேர்? 6 பேர். அதுக்கு சராசரி 45ன்னு சொல்லிட்டாங்க, அதை எழுதிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தரவாக கூடிய ஒவ்வொரு நம்பராக கூடயும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை கூட்டணும் அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் டைரெக்டாக சராசரியாக கூட 40, அதாவது இப்போ 45 சராசரி இருக்கா, 4 கூட்ட சொல்கிறாங்களா, டைரெக்டாக கூட்டிடுங்க. சரிங்களா? சூப்பர். இதே மாதிரி தான் கூட்ட சொன்னால் கூட்டுருங்க, பெருக்க சொன்னால் பெருக்குங்க, வகு சொன்னால் வகுங்க, என்ன சொல்கிறாங்களோ செய்யுங்க. நான் குரூப் 2 கொஸ்டினை பின்னாடி வந்து சொல்கிறேன். அடுத்த கேள்வி பார்க்கலாம். 10வது கேள்வி, 10 தரவுகளின் சராசரி 48. ஒவ்வொரு தரவுடன் 7 கழித்தால் கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க. இது 9th new புக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இது வரைக்கும் கேட்கல, பட் வந்து இந்த மாடலாக ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னாங்க பாருங்க, 10 பேரோட சராசரி 48 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு தரவாக கூடியும் ஒவ்வொருத்தராக கூடியும் நான் என்ன பண்ணுறேன், 7ன்ற நம்பரை கழிக்கிறேன். ஸோ கழிக்க சொல்கிறாங்க, கூட்ட சொன்னால் கூட்டுங்க, கழிக்க சொன்னால் கழிங்க. ஓகேவா? ஸோ கழிக்க சொல்கிறாங்க. அப்படி கழிச்சதுக்கு அப்புறம் புதிய சராசரி கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொரு நம்பராக கூடயும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை கழிக்க சொன்னாங்கன்னா இந்த கழித்தலை நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே டைரெக்டாக என்ன பண்ணிடலாம், அந்த 47ல் போய் கழிச்சிருங்க. ஒரு ஓகேவா? வெறும் 7 தானே, அப்படியே 48ல் 48ல் 7 கழிச்சிருங்க. 48ல் 7 கழிச்சா 41ன்னு வரும். அவ்வளோதான் Answer, முடிஞ்சிருச்சு. ஒரே செகண்ட் கொஸ்டின் படிக்கிற நேரத்தில் Answer போட்டுடலாம். சரியா? ஏன்னா இதே மாடலில் இன்னொரு டைப் இருக்குது, அந்த டைப்பை விட நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றதுக்கு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த கணக்கு. அடுத்தது 9th new புக்கில் தான் இருக்குது. 7 தரவோட சராசரி 30 என்க. ஒவ்வொரு எண்களையும் 3ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. ஸோ வகுக்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்போ 7 பேரோட சராசரி 30ன்னு சொல்றாங்க. ஓகேவா? எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு, சரிங்களா, அதுதான் முக்கியம். ஓகேவா? ஒவ்வொரு நம்பரா கூடியும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை வகுக்க சொல்றாங்க. என்ன வகுக்க சொல்றாங்க? 3 வகுக்க சொல்றாங்க. அப்படி நான் வகுத்துட்டா கிடைக்கக்கூடிய புதிய சராசரி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்றாங்க, வகுக்க சொல்றாங்க இல்லையா, டைரக்டா இங்க சராசரி எவ்வளோ இருக்கு, 30 இருக்கா, அந்த 30ல இந்த 3 தாராளமாக வகுத்துருங்க. அப்போ 30 வகுத்தல் 3 எழுதலாமா? 3க்கு 3 கேன்சல், 10ன்னு வருமா? அப்போ Answer 10. போய் பாருங்க, ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அடாடாடா, ஈஸி இல்லை? ரைட்டு. அடுத்த கேள்வி. அடுத்தது 12வது கேள்வி. 12 தரவுகளின் சராசரி 20. ஒவ்வொரு தரவையும் 6ஆல் பெருக்க கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரி. இப்போ படிக்கும் போதே உங்களுக்கு Answer வந்துருக்கும், கரெக்டா? ரைட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க? 12 பேரோட சராசரி வந்து 20ன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ ஒவ்வொரு தரவா கூடியும் என்ன பண்ணுறாங்க? 6 பெருக சொல்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொன்றா கூடியும் 6 பெருகணும்னா நீங்கள் ஒவ்வொன்றா கூடியும் போய் 6 பெருக்கி புதிய சராசரி கண்டுபிடிக்க வேணாம். டைரக்டாக என்ன பண்ணுங்க, இந்த 6 எடுத்துகிட்டு போயிட்டு 20ஆ கூட, அதாவது என்ன சராசரி கொடுத்துருக்காங்களோ அதான் கூட அந்த 6 பெருகிடுங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ ஓர் 6 6 2 6 12, அந்த 0 போட்டால் 120 அப்படின்னு வரும். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், அவ்வளோதான். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ இதில் புக் பேக்கில் நம்பருக்கு பதிலாக எக்ஸ் இசட் இருக்காங்க. இதை புரிஞ்சிக்க முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. என்னன்னா ஒரு எண் தொகுப்பின் சராசரி எக்ஸ், எண் தொகுப்பின் ஒவ்வொரு மதிப்பும் இசட் என்ற எண்ணால் பெருக்கப்படும் பொழுது அதன் சராசரி அப்படின்னு புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு எண் தொகுப்பு, அதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ணோட சராசரி எக்ஸு. அப்போ அந்த குறிப்பிட்ட எண்ணுன்றத நான் சும்மா இங்கே உங்களுக்கு புரியத்துக்காக ஏன்னு வச்சுக்கிறேன். ஸோ ஏ என்ற நம்பரோட ஏ பாருங்க, ஒரு எண் தொகுப்பு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நம்பரோட சராசரி எக்ஸு. அப்போ நான் ஏவோட சராசரி எக்ஸு. இப்போ போன கணக்கு மாதிரி 6 பேரோட சராசரி எக்ஸு அப்படி. சரியா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா எண் தொகுப்பின் ஒவ்வொரு, பார்த்தீங்களா, அதான் முக்கியம். ஸோ ஒவ்வொரு நம்பராக கூடயும் இசட்டை பெருகிறேன். ஸோ இசட்டை பெருகிறேன் அப்படின்னாங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நம்பராக கூடயும் நான் இசட்டை பெருக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பெருக சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த சராசரி எக்ஸ் இருக்குல்ல, அதில் டைரெக்டாக இசட்டை பெருக்கலாம். அப்போது எக்ஸ் இசட்னு போடலாம், இல்லை இசட் எக்ஸ்ன்னு போடலாம், எப்படி போட்டாலும் போடலாம். கரெக்டாக பெருக்குன்னா அதானே பதில் பதில் வச்சுக்கலாம். நம்பராக இருந்தால் பெருகிடுவோம். இப்போ 5 2ன்னு வச்சுங்களேன், 5 2 10ன்னு பெருகிடுவோம். பட் இங்கே வந்து எக்ஸ் இசட்ன்றது எழுத்து, அதனால் அப்படியே வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அப்போ எக்ஸ் இசட் பாருங்க, இது பாருங்க, இசட் எக்ஸ் எது வேணாலும் போடலாம். எக்ஸ் எப்படி வேணாலும் எக்ஸ் முதல்ல வச்சுக்கிட்டு இசட் ரெண்டாவது போடலாம், இல்லை எக்ஸ் இசட் முதல்ல வச்சுக்கிட்டு எக்ஸ் ரெண்டாவதாக போடலாம், அது தப்பே கிடையாது. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, 9th புக்கில் 5 சம்மு இருக்குது. இந்த 5 சம்முமே ஒவ்வொரு நம்பராக கூடிய கூட்ட சொன்னாங்கன்னா சராசரியில் கூட்டிங்க, ஒவ்வொரு நம்பராக கூடி கழிக்க சொன்னாங்கன்னா சராசரியில் போய் கழிச்சிங்க, ஒவ்வொரு நம்பராக கூடி பெருக்க சொன்னாங்கன்னா சராசரியில் போய் பெருக்குங்க, ஒவ்வொரு நம்பராக கூடியும் வகுக்க சொன்னாங்கன்னா சராசரியில் வகுத்துங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதில் இன்னொரு அட்வான்ஸாக அட்வான்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆதி காலத்தில் 1998 கேட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாடலை பாருங்களேன் எப்படி கேட்டிருக்காங்கன்னு. 100 உறுப்புகளின் சராசரி 60. ஒவ்வொரு உறுப்பிலிருந்து 8ஐ கழித்து 4ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரி. சூப்பர்ல. ஸோ இது பாருங்க, அதே சம் தான், புக்கில் இருக்கிற சம் தான். என்ன இப்போ சராசரியில் 8 கழின்னு சொல்லுவாங்க, 7 வகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ரெண்டு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா மொத்தம் 100 பேர் இருக்காங்க, அவங்களுடைய சராசரி 60ன்னு இருக்குது. இதில் ஒவ்வொரு நம்பராக கூடயும் 8, அங்கே பாருங்க, ஒவ்வொரு நபராக கூடயும் 8 கழிச்சிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா முதல் கழித்துன்னு சொல்கிறாங்க, 8 கழிச்சிட்டு அதுக்கப்புறம் 4 வகு சொல்கிறாங்களா? எஸ், 4 வகுக்க சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ என்ன புது சராசரி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நமக்கு தெரியும் என்ன, இப்போ பெருக்க சொன்னால் வகுக்க சொன்னால் ஒவ்வொரு நம்பராக கூடயும் பெருக்கத்தோ வகுக்கத்தோ கூட்டத்தோ கழித்தலோ எதை சொன்னாலும் சராசரியில் போய் அப்படியே செய்ய வேண்டியதுதான். அப்போ முதல் வேலை என்ன, 8 கழிக்கணும். அப்போ டைரெக்டாக என்ன பண்ணிடுறேன், 8ல் என்னது இந்த 60 சராசரி இருக்குல்ல, அதில் 8 கழிச்சிடுறேன். அப்படி 8 கழிச்சா 52 வரும். கரெக்டா? கரெக்டுப்பா, கழிச்சிட்டோன்னே. இப்போ நமக்கு ஒவ்வொரு தரவா கூடியும் ஒவ்வொரு நம்பராக கூடியும் 8 கழிக்க சொன்னாங்க. நான் டைரெக்டாக சராசரி 60 இருக்குது, அதில் 8 கழிச்சிட்டா 52ன்னு வருது. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன சொல்கிறாங்க, 4 வகுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ டைரெக்டாக 52ல் 4 வகுத்துக்கிறேன். சரிங்களா? 4ல் பாதி 2, 52ல் பாதி 26ன்னு வரும். ஸோ 2ல் பாதி 1, 26ல் பாதி 13 வரும். அப்போ கடைசியாக நமக்கு 13ன்னு கிடைக்குது. அதுதான் சராசரி. ஆப்ஷன் சி தான் சரியானது. சரிங்களா? அப்போது என்ன முதல்ல சொல்கிறாங்களோ அதை செய்யுங்க, ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்களோ அது ரெண்டாவது செய்யுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ குரூப் 2 கொஷனுக்கு வருவோம். உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சா? இந்த டைப்பில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். இங்கே பாருங்களேன், 9வது கொஷினாக நான் குரூப் 2 கொஷின் வச்சிருக்கேன். இதே ரிலேட்டடாக 2016 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயும் TNPSCயில் கேட்டிருக்காங்க. முதல்ல இதை பார்த்துருவோம். 4 எண்களின் சராசரி 20 என்க. ஒவ்வொரு எண்ணுடன் சியை கூட்டினால் கிடைக்கும் எண்களின் சராசரி 22 எனில் சியின் மதிப்பு என்ன? பார்த்தீங்களா? இப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடிலாம் ஒரு குறிப்பிட்ட எண், இப்போ இதுக்கு முன்னாடி இங்கே கூட பாருங்களேன், இந்த கணக்கு பாருங்க, 6 எண்களோட சராசரி 45, ஒவ்வொரு தரவோட 4 கூட்டினா புதிய சராசரி என்னன்னு கேட்டாங்க. சரிங்களா? ஸோ ஒரு 4ன்ற நம்பரை கூட்டினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு தரவா கூடயும் புதிய சராசரி என்னன்னு கேட்டாங்க. ஆனால் இந்த கணக்கில் பாருங்களேன், 4 எண்ணோட சராசரி நமக்கு என்னன்னு சொல்லிட்டாங்க, 20ன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தரவா கூடயும் சீன்ற நம்பரை கூட்டுறாங்களாம். அப்படி கூட்டினதுக்கு அப்புறம் புது சராசரி 22ன்னு மாறிடுச்சு. அப்போ புதிய சராசரியை சொல்லிட்டாங்க. அப்போ என்ன என்ன கூட்டியிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். இது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம என்ன சொன்னோம், இப்போ 4 எண்ணோட சராசரி 20ஆ, ஒவ்வொரு நம்பராக கூட எதை கூட்டுறாங்களோ அதை டைரெக்டாக அந்த சராசரியை கூட கூட்ட சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம இப்படி எழுதலாமா, 20 ப்ளஸ்ஸு சி. இப்போ கூட சொன்னால் ப்ளஸ் சின்னு போடுறீங்க, சப்போஸ் கழிக்க சொன்னாங்கன்னா மைனஸ் சின்னு போட போகிறீங்க, பெருக்க சொன்னாங்கன்னா பெருக்கல் சின்னு போட போகிறீங்க. சரிங்களா? ஸோ 20ஆ கூட அந்த கூட்டப்பட்ட எண்ணை சியை கூட்டினா நமக்கு விடை என்ன வருது, 22ன்னு வருது. கரெக்டா? கரெக்ட். இப்போ எனக்கு சி வேணும். அப்போ கூட்டலில் இருக்கிற 20 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போச்சுன்னா என்ன வரும்? கூட்டலில் இருக்கிற 20 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போச்சுன்னா கழித்தலாக மாறிடும். ஸோ அப்போ 20 கழிச்சுக்கணும். கழிச்சிட்டா அப்போ 22ல் 20 போனால் 2, அவ்வளோதான் Answer 2. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. கண்ணை முடின்னு போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ இங்கே பாருங்களேன், அதே தான், அதே கேள்வி 2015 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. 4 மதிப்புகளோட சராசரி 20. ஒரு எண், ஏதோ ஒரு எண். இப்போ இதில் ஒரு எண்ணுன்றதுக்கு பதிலாக இவங்க சீன்ற எண்ணை நான் ஒவ்வொரு தரவோட கூட்டுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கொஸ்டினில் ஒரு எண், ஏதோ ஒரு எண், கற்பனையான ஒரு எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதிப்புகளோட கூட்டினதுக்கு அப்புறம், ஸோ 4 மதிப்போட சராசரி 20, ஒரு எண்ணு இந்த 4 மதிப்பாக கூடியும் கூட்டினதுக்கு அப்புறம் 22ஆ மாறிடுது. அப்படின்னா நான் என்ன என்ன கூட்டினேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். இப்போ புரியுதுங்களா? சூப்பர். அதே தான் இப்போ 2016ல் கேட்டிருக்காங்க, அதே மாடல் தான் 2015 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணிடலாம், இந்த ஒரு எண்ணுன்றதை நம்ம சீன்னு வச்சுக்கலாம். சீன் வச்சுட்டா இப்போ போன கணக்கே தான் ஆன்சர். சரிங்களா? 2 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தெளிவாக கிளியர் கட்டாக புரியுதுங்களா? நான் ஹோம்ஒர்க்கே கொடுக்கல, ஏன்னா இருக்கிறதே ஒவ்வொரு கணக்கு தான் அப்படியே நானே சொல்லி விட்டேன். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சராசரியில் மூணாவது டைப்பில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காமல் ஆன்லைன் டெஸ்ட் ஒரு முறை எழுதிட்டு நான் இப்போ என்ன இன்ட்டு சொல்லணும் அதை கொஞ்சம் குறிப்பாக எழுதி வச்சுங்க, அப்போ தான் மறக்காது. இல்லைனா வந்து அடுத்த டைப் போடும்போது இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் குழப்பமா இருக்குதுன்னு தோணும். சரிங்களா? Bye brother and sister.